வசூல் வந்தாலும் கேட்கட்டும் சார்.
எதில் லோன் வாங்கியிருக்கீங்க?
அரைசு சார், தொண்டி சார், அரைசு லோனு சார். வந்து இதுவரை நான் வார வாரம் கட்டுறேன் சார். இதுவரை நான் கரெக்டாக கட்டிக்கிட்டு இருக்கேன் சார். இதுக்கு முன்னாடி நாங்கள் வாங்கினது 50,000 சார்.
எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
50,000 சார். வந்து உட்காந்துருக்கேன் தான் சார் எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார். அடிச்சுட்டேன் சார். அடிச்சு அடிச்சு ரத்தம் போட்டுட்டு ஓடி, ரத்தம் ஓடுது, நாங்கள் தூக்கிக்கிட்டு இருக்கோம், போட்டு ஓடிட்டேன் சார். ரெண்டு பேரும் சார், பேர் தெரியாது சார், புதுசாக வந்திருக்காங்க சார். இதுக்கு முன்னாடி வந்து சார் கரெக்டாக வாங்குவார் வாங்குவார். நான் சொல்லிட்டேன், என் அக்கௌண்ட் லாக் ஆயிடுச்சுன்னு அக்கௌண்ட்டை எடுத்து காட்டுறேன் சார். நான் வச்சிருக்கிறது ஈசாப் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். அது மதுரையில இருக்கு சார். நான் வந்து நான் எடுத்து நான் நாளைக்கு காலையில உங்களுக்கு போட்டு விட்றேன்னு சொன்னேன் சார். அதனால தான் சார் எடுத்து நான் ப்ரூஃபையும் காட்டுறேன் சார். காட்டையும் அவர் கேட்காம அப்படி சார், ஏங்க இப்படி வந்து பொம்பளை எத்தனை மணிக்கு வந்து கேட்க சொன்னாரான்னு வேலைக்கு போனார். அப்பதான் சார் வாராரு. நான் அக்கௌண்ட்ல பணம் போட்டு விட்டேன், லாக் ஆயிருச்சு, உங்களுக்கு எடுத்து அந்த தாரேன்னு சொன்னார் சார்.
உங்கள் பேர்?
அதுக்குள்ள அடிச்சு தலையில அடிச்சு ரத்தம் எம்பிட்டு ரத்தம் சார், எவ்வளவு ரத்தம் சார்.
எதை வச்சு அடிச்சாங்க?
எங்க வீட்டுல இருந்த கம்பு தான் சார் அடிச்சு, எங்க வீட்டுல போய் தேடி எடுத்து அடிச்சுட்டாங்க சார்.
கம்பு தாங்க சார், தட்டி அடிச்சிருந்தோம்ல அந்த கம்பை
ம்.
அப்ப அவரும் தப்பா பேசல சார்.
ஒடிச்சு.
அவர்.
என்ன சார் இப்போ வந்து உட்காந்து வீட்டுக்குள்ள உட்காந்து எந்திரிக்க மாட்டேங்கிறா சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.